ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நைட்டு என்ன சாப்பாடுனா மீன் குழம்பு சாப்பாடு தான். ஆற்றுல பிடிச்ச மீன் குழம்பு தான். எல்லா வகையான மீனும் தான் சேர்த்து இப்போ குழம்பு செய்ய போகிறோம். அந்த குழம்பு எப்படி வைக்க போகிறோம் தான் இப்போ பார்க்க போகிறோம். இப்போ முதல்ல எண்ணெய் பாத்திரத்தை அடுப்பில் வச்சுட்டு எண்ணெய் ஊற்றிக்கணும். தேவையான அளவு எண்ணெய். அடுத்தது வெந்தயம் கொஞ்சோண்டு சேர்த்துக்கணும். கடுகு, அப்புறம் சின்ன வெங்காயம் 4 நம்ம அரிஞ்சு பொடி பொடி அரிஞ்சு நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா வணக்கி விட்டுக்கணும். மீன் குழம்புக்கு சின்ன வெங்காயம் சேர்த்து செஞ்சால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ அடுத்தது கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா வணக்கி விட்டுக்கலாம். இப்போ வெங்காயம் நல்லா வணக்கியாச்சு. அது கூட இப்போ நம்ம தக்காளி இப்போ சேர்த்துக்கலாம். மதக்கி வச்ச தக்காளி தான். நம்ம மசிக்கி வச்ச தக்காளி போட்டால் டேஸ்ட்டாக இருக்கும். அது கூட 10 பல்லு பூண்டும் போட்டுக்கலாம். நல்லா இப்போ வணக்கி விட்டுக்கலாம். நம்ம இப்போ அடுத்தது மல்லித்தூள் போட்டுக்கலாம். தேவையான அளவுக்கு மல்லித்தூள். அடுத்தது மஞ்சத்தூள் தேவையான அளவுக்கு. அடுத்தது தேவையான அளவுக்கு மிளகாத்தூள் போட்டுக்கலாம். அடுத்தது தேவையான அளவுக்கு தண்ணீர் சேர்த்துக்கலாம். அடுத்தது நம்ம தேவையான அளவுக்கு புளி சேர்த்துக்கலாம். நாங்கள் இப்போ 10 பேருக்கு சமைக்கிறோம். அதில் தேவையான அளவுக்கு தண்ணீர் சேர்த்துக்கலாம். அடுத்தது மீன் மசாலா சேர்த்துக்கலாம். நாங்கள் மீன் மசாலா போட்டு மறந்துட்டோம், அதனால் இப்போ லாஸ்ட்டாக சேர்த்துக்கலாம். அடுத்தது நாங்கள் தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிட்டோம். நாங்கள் சால்ட் உப்பு தான் யூஸ் பண்ணுறோம். நீங்கள் கல் உப்பு யூஸ் பண்ணிக்கோன்னா யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம கரண்டி போட்டு ஒரு கிண்டி கிண்டிக்கலாம். தட்டை போட்டு மூடிக்கிட்டு கொதிச்ச பிறகு பார்க்கலாம். இப்போ நம்ம தட்டை போட்டு மூடிக்கணும்.
அதெல்லாம் மேட்ச் ஆயிடும். சரி, இன்னும் கொஞ்சம் ஊத்துறது அந்த லவையும் ஊத்து.
அடுத்தது மீன் சேர்த்துக்கலாம். இப்போ குழம்பு நல்லா கொதிச்சு வந்துடுச்சு. இப்போ ஆற்று மீனை நம்ம சேர்த்துக்கலாம். பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஆற்று மீன்னாலே ருசி வேறு லெவலில் இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம ஒரு கிண்டி கிண்டிப்போம். மீனெல்லாம் கரைஞ்சி போகாது. இப்போ நல்லா கிண்டிக்கலாம். பாருங்கள் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. மீன் எதுவும் உடையவே இல்லை, கரையாத நல்லா அப்படியே வந்துருச்சு பாருங்கள். இப்போ குழம்பு ரெடி. இப்போ குழம்பு நம்ம இறக்கி வச்சிடலாம். அவ்வளோதான், ஆற்று மீன் குழம்பு ரெடி ஆகிடுச்சு. அடுத்தது சாப்பாட்டு வீடியோவில் உங்களுக்கு காட்டுறேன். நீங்கள் ஆற்று மீன் குழம்பு சாப்பிட்ருக்கீங்களா இல்லையான்னு கமெண்டில் சொல்லுங்கள். பாய் பாய்.